திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு தருகின்றார், நம்மை நடத்துகின்றார். நம்முடைய வாழ்க்கையின் தேவை என்னவென்று அறிந்து அவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் சந்தித்து வருகிறார். 29 வருடங்களுக்கும் அதிகமாக நாம் இந்த நாசரேத் திராட்சை பழத்தோட்ட ஊழியங்களை செய்து வர, இதன் மூலமாய் ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கின்றார். நினைத்து பார்த்தால், திரும்பி பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. கர்த்தர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு பெரிய காரியங்களை அவர் செய்திருக்கிறார் என்று சொல்லி. தேவன் இப்படியாக இந்த அடியாரை ஊழியத்திற்கு அழைப்பார், எடுத்து பயன்படுத்துவார் என்றெல்லாம் நான் கனவு கூட கண்டதில்லை, ஆசைப்பட்டதே கிடையாது. ஆண்டவர் என்னை பலவந்தம் செய்து இந்த ஊழியத்திற்கு அழைத்து அவருடைய நாமத்திற்கு மகிமையாக நடத்தி வருகிறார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக பைத்தியமானவர்களை அவர் தெரிந்து கொள்கிறாராம். இந்த வசனத்துக்கு நான் ஒரு சரியான எடுத்துக்காட்டுன்னு சொல்லி நினைக்கிறேன். பைத்தியமாக இருந்த என்னையும் கூட, அறிவே இல்லாமல் இருந்த என்னையும் கூட, மூடனாக இருந்த என்னையும் கூட ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துகிறாரே என்று சொல்லி அறிந்து ஆண்டவரை நான் துதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, நான் இந்த வார சனிக்கிழமை நமக்கு சென்னையில் வைத்து புத்தாண்டு வாக்குத்த கூட்டம் நடைபெற இருக்கின்றது. பல்லாவரம் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி ஷேர் ஆட்டோவில் பம்மல் ரோட்டில் வந்தீங்கன்னா Muthamizh Nagar bus stop, Zion complex, அப்படி இறங்கி முன்னால் ஓடி வந்து பின்னால் வந்துட்டிங்கன்னா லிஃப்ட் இருக்கும். அதில் ஏறினீங்கன்னா 4வது மாடியில் உங்களுக்காக நான் காத்திருப்பேன். சார் மங்களராஜ் அவர்கள் தலைமையில் அங்கே இருக்கிறவர்கள் மிக சிறப்பான விருந்தை உங்களுக்காக ஆயத்தப்படுத்தியிருக்கிறாங்க. எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. அடியார் உங்களுக்காக தனித்தனியாக நான் ஜெபிப்பேன். சென்னையில் நம்முடைய ப்ரோக்ராமை டெய்லி பார்க்குறவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று உங்களை அன்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த அடைக்கலான் குருவி எனப்பட்ட ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை நாம் ஆரம்பிக்கவும், அதில் அநேக முதியவர்கள் வந்து தங்கி இளைப்பாறவும் கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அங்கே இருப்பவர்களுக்கு தினந்தோறும் ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டு வருகிறது. அநேக குருமார்கள் வராங்க, ஊழியக்காரங்க வராங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது நான் போகிறேன், எப்படியாவது அவர்களுக்கு ஜெபம் தினந்தோறும் நடத்தப்பட வேண்டும் எனப்பட்ட தரிசனம் நிறைவேறி வருகிறது. அது மாத்திரமல்ல, ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் ஆராதனைக்கு அழைத்து கொண்டு செல்லப்படுகிறார்கள். அவர்களுக்கு மிகச் சிறப்பான உணவு 3 வேளையும் பரிமாறப்படுகிறது. விதவிதமான உணவுகள் பரிமாறப்படுகின்றன. நானே சாப்பிட்டு பார்த்து அசந்து போய்விட்டேன். பிரியத்துக்குரியவர்களே, நீங்களும் கூட இந்த முதியோரிடத்தில் உங்கள் பெற்றோர்களை சேர்க்கலாம். ஒரு புதிய வருஷ துவக்கம், ஏதாவது 2025, இது ஒரு சரியான நேரம் நினைக்கிறேன். அநேக முதியவர்கள் என்கிற அடைக்கலான் குருவிகள் அங்கே வந்து தங்கலாம். நிறைய இடம் இருக்குது. அடைத்து வைக்கவில்லை, ஒரே ரூமுக்குள்ளே அடைத்து வைக்கல. வாக்கிங் போகிறதுக்கெல்லாம் உள்ள நிறைய இடம் இருக்குது. இப்பொழுது கர்த்தர் நமக்கு பக்கத்தில் 3 ஏக்கர் நிலப்பரப்பை கொடுத்திருக்கின்றார். நாம் எப்படியாவது அதில் அனாதை இல்லம் மற்றும் ஸ்கூல் கட்ட வேண்டும். அதுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஜூன் மாதம் உங்களுக்கு ஜெபம் நிச்சயமாய் அந்த நிறுவனங்களையும் கொண்டு வரும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இம்மட்டும் ஜெபித்து தாங்கி வருகிற ஒவ்வொருவருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலும் கூட நம்முடைய பிரயோஜனத்திற்காக 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்துக்கு நேராக நம்முடைய பைபிளை நான் திருப்பிக் கொள்வோம். ஏனென்றால் இதுதான் கடைசி அதிகாரம். இந்த கடைசி அதிகாரத்திலே ஆண்டவர் தாவீதுடைய வாழ்க்கையில அவர் என்ன செய்கிறார், என்ன பாடங்களை சொல்லிக் கொடுக்கிறார் என்பதெல்லாம் நம்ம பார்க்க இருக்கிறோம். நிச்சயமாக உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும் என்பதில் எனக்கு சந்தேகம் இல்லை. பாருங்கள், 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தருடைய கோபம் திரும்ப இஸ்ரவேலில் மேல் மூண்டது. இஸ்ரவேல் யூதா என்பவர்களையும் இலக்கம் பார் என்று அவர்களுக்கு விரோதமாக சொல்லுகிறதற்கு தாவீது ஏவப்பட்டான். அப்படியே ராஜா தன்னோடு இருக்கிற சேனாதிபதியை யோவாபை பார்த்து, ஜனங்களின் இலக்கத்தை நான் அறியும்படிக்கு நீ தான் முதல் பெயெர்செபா மட்டும் உள்ள இஸ்ரவேலரின் கோத்திரமெங்கும் சுற்றித் திரிந்து ஜனங்களை தொகையிடுங்கள் என்றான். இங்கே ஒரு தீங்கான காரியம், இந்த 24ஆம் அதிகாரம் ஒரு வேதனையான ஒரு காரியம். தாவீது கர்த்தருடைய இதயத்துக்கு ஏற்றவராயிருந்து எவ்வளவோ நல்ல காரியங்களை அவர் செய்தார் என்று சொல்லி நாம் பைபிளில் காண்கிறோம். அவரை ஆண்டவர் அளவில்லாமல் நேசித்தார். எனவேதான் அவருடைய சந்ததியிலே ஆண்டவர் மேசியாகவாக இந்த பூமிக்கு வந்தார். தாவீதுக்கு பாராட்டப்பட்ட கிருபைகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இருப்பினும் ஒரு சில இடங்களில் அவர் தவறினார். அதற்கு காரணம், அவர் ஒரு சாதாரண மனிதன் தான், அவர் கடவுள் அல்ல, ஒரு மனிதன், அவ்வளவுதான். அதை ஒருபொழுதும் நாம் மறந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அதெல்லாம் பைபிளில் இருக்கிறது.
ஆண்டவர் ஆண்டவர் தான், மனிதன் மனிதன் தான். அது யாராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஊழியக்காரனாக இருந்தாலும், at the end of the day he is also a very ordinary human being. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே நம்முடைய ஊழிய உலகத்தில், ஆவிக்குரிய ஓட்டத்தில் நமக்கு கலக்கங்களோ குழப்பங்களோ வருவதற்கு அவசியமே இல்லை. இது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலும் கூட தாவீதும் தவறு செய்கிறார், அவர் ஏவப்பட்டார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். யார் ஏவனார்னா பிசாசு தான் ஏவிருப்பான், ஆண்டவர் ஏவிருந்த மாதிரி எனக்கு தெரியல. என்ன சொல்லி பிசாசு ஏவுகிறான் பாரு, இலக்கம் பாரு, எல்லாத்தையும் எவ்வளோ பேர் இருக்காங்க, உனக்கு சோல்ஜர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லி நீ இலக்கம் பாருன்னு சொல்லிட்டு அங்கே பிசாசு ஏவினான் என்று சொல்லி இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். பிரித்துக்குரியவர்களே, அந்த மாதிரி ஏவி விட்டு தாவீது இலக்கம் பார்த்தாருன்னா ஆண்டவர் கோபம் வரும். கோபம் வந்து ஆண்டவர் தாவீதை அடிப்பார், இஸ்ரவேலை அடிப்பார், தாவீதுக்கு வேதனை வரும் அப்படின்னு சொல்லி சாத்தான் முதல்ல அறிஞ்சிருந்ததுனால அவன் ஏவுறான், நீ போய் உனக்கு எவ்வளோ சோல்ஜர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ பெரிய ஆர்மி இருக்கு பார், அதை கவுண்ட் பண்ண சொல்லுன்னு சொல்லி சாத்தான் ஏவுனானாம். அவ்வளோ பெரிய தேவனுடைய பிள்ளையையும் கூட சாத்தான் சில நேரங்களில் ஏவுகிறான். அப்படி என்றால் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்று சொல்லி இந்த இடத்துல நாம் நிதானிக்க வேண்டும். எப்படி தெரியுமா? நிறைய நேரங்களில் நல்லா போயிட்டுருக்கிற குடும்ப வாழ்க்கையில், நல்லா போயிட்டுருக்கிற ஊழிய வாழ்க்கையில், நல்லா போயிட்டுருக்கிற பிஸ்னஸில், எல்லாத்துலேயும் நல்லா போயிட்டுருக்கும்போது சாத்தான் கர்த்தர் நமக்கு எதிரியாகும்படியாக, நம்மை அடிக்கும்படியாக, அவருக்கு சித்தமில்லாத சில காரியங்களை செய்யும்படியாக நம்மை ஏவுவான். அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லி ஏவுவான். ஆனால் அந்த நேரங்களிலே நாம் எச்சரிப்பாக இருந்து கொள்வோம் என்றால் அந்த மாதிரி விழாதபடிக்கு நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். மிகப்பெரிய வேதனையிலிருந்து நம்மை தப்புவித்துக் கொள்ளலாம். அப்படியே அவசரப்படுத்துவான், அப்படியே அவன் இதை செய் அதை செய்யின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருப்பான். நான் எதையுமே ஆண்டவர்கிட்ட கேட்காம செய்ய மாட்டேன், என் மாம்சத்தில் செய்ய மாட்டேன், நான் சரியாக தவறாக நிதானிக்காமல் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு நாம் எல்லாவற்றையும் யோசித்து நிதானமாக நாம் செய்வோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில நாம் தவறுவதற்கு அவசியமே இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாத்தானால பிள்ளைகள் ஏவப்படலாம், சாத்தானால யாருனாலும் ஏவப்படலாம். யூதாஸ் காரியத்தை சாத்தான் ஏவனா அவரை காட்டி கொடு, அவர் தப்பிடுவார், உனக்கு நிறைய பணம் கிடைக்கும் பார், உனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும் பார் என்று சொல்லி அங்கே அவனை ஏவுனா. அதனால தான் உள்ளே போகிறதுக்கு அவன் இடம் கொடுத்தான். இடம் கொடுத்து கடைசியில் என்ன ஆயிற்று? அதே மாதிரி அவன் செஞ்சான், காட்டி கொடுத்தான், பணம் வாங்கினான். ஆனால் அதை அனுபவிக்க முடிஞ்சுதான். நாண்டு கொண்டு சாக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. சாத்தான் ஏவுகிற பொழுது முதலாவதாகவே நாம் அதில் கவனமாக இருந்து கொள்வோம் என்றால் ஆபத்திற்கு நாம் தப்பிக்கொள்ளலாம். இங்கே நாம் வாசிக்கிறோம், ராஜா அப்படி என்ன வந்த உடனே நேராக யோவாபை கூடுறார், படைத்தளபதி, மிகப்பெரிய அதிகாரத்தில் இருக்கிற ஒரு தாவீதுக்கு அடுத்தாப்புல கூப்பிட்டு போய் தான் முதல் பேர் சபை வரைக்கும், அதாவது கீழேருந்து மேலே வரைக்கும் போய் இஸ்ரவேலில் பட்டயம் உருவத்தக்கதாக வாலிபர்கள் பராக்கிரமசாலிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, யூதா கோத்திரத்தில் எத்தனை பராக்கிரமசாலிகள் இருக்காங்க, நீ எனக்கு ஒரு கணக்கு பார்த்து எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே உடனடியாக கட்டளையிட்டார்.
அவருக்குள்ளே இருந்த ஆசை இப்பொழுது அங்கே படைத்தளபதிக்கு கொடுக்கப்பட்டது, ஒரு கட்டளையாக கொடுக்கப்பட்டது என்று சொல்லி நாம் காண்கின்றோம். எத்தனை பேரை இலக்கம் பார்க்கணும்னா தாவீதால் இலக்கம் பார்க்க முடியாது. அதனால தான் அவர் அங்கே உடனடியாக யோவாபிடத்தில் அந்த பணியை அவர் கொடுத்தார் என்று நாம் காண்கின்றோம். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா, எதுக்காக தாவீது அந்த பணியை கொடுக்கிறார், எதுக்காக அவருக்கு அந்த ஆசை வந்தது? இஸ்ரவேலில் யூதால இத்தனை பேர் பராக்கிரமசாலிகள் இருக்கிறாங்கன்னா, என் கீழே இத்தனை லட்சம் வீரர்கள் இருக்காங்களா, என் மிலிட்டரியில் இத்தனை லட்சம் வீரர்கள் இருக்காங்களா, யூதா கோத்திரத்தில் இவ்வளவு வீரர்கள் இருக்காங்களா என்று அது ஒரு பெருமை படுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும். இது நன்கு நீங்கள் கவனிக்க வேண்டும். இது ஒரு பெரிய தவறான ஒரு காரியம். அப்படி பெருமைப்படுகிற பொழுது தாவீதுக்கு இது மட்டும் கர்த்தர் மீது தான் அவருக்கு நம்பிக்கை, அவர் மீது தான் நம்பிக்கை, கர்த்தர் மீது தான் நம்பிக்கை. இனி கொஞ்சம் கொஞ்சமாக அது இத்தனை லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அது சாதாரண மனிதர்கள் மீது, படை வீரர்கள் மீது, மிலிட்ரி மீது அவருடைய நம்பிக்கை போய்விடும். இதை கர்த்தர் அருவருக்கின்றவராக இருக்கின்றார். எனவேதான் இந்த இடத்துல தாவீது தவறுகிறார் என்று சொல்லி நாம் காண்கின்றோம். போய் கவுண்ட் பண்ணு எவ்வளவு வீரர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இன்றைக்கு கடவுள் நமக்கு எவ்வளவு சேலரி கொடுத்துருக்காருன்னு சொல்லி நம்ம கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமா? நான் கொஞ்சம் வாங்கினேன், இப்போ இவ்வளோ வாங்கினேன், இப்போ இவ்வளோ வாங்கினேன், இப்போ எவ்வளோ வாங்குறேன், எனக்கு சேலரி எனக்கு இவ்வளோ இன்கம். நிறைய பேர் கடையிலேருந்து எனக்கு இவ்வளோ வருமானம் வருது, அதுலேருந்து எனக்கு இவ்வளோ வருமானம் வருது. நிறைய பேர் கடையில் எனக்கு 10 பேர் வந்தாங்க, இப்போ டெய்லி 100 கஸ்டமர் வராங்க. சில டாக்டர் சொல்கிறாங்க, சில எனக்கு ஓபிக்கு வந்து இத்தனை கஸ்டமர்ஸ் வராங்க. நிறைய நேரங்களிலே நாம் கவுண்ட் பண்ணுபவர்களாக எண்ணுபவர்களாக இருக்கிறோம். எவ்வளோ பேர் வராங்க, எவ்வளோ இன்கம் இருக்குது, நமக்கு எவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்குது, நமக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நமக்கு எவ்வளோ வேலைக்காரங்க இருக்காங்க. நம்ம நிறைய நேரங்களிலே அந்த கவனத்தை அந்த இடத்துல நம்ம செலுத்துகிறோம். இதை கவுண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு உண்டாகிறது. இதுக்கு வந்து என்ன காரணம் என்றால், எனக்கு இத்தனை ஆயிரம் சம்பளம், எனக்கு இத்தனை ஆயிரம் லட்சம் எனக்கு வருமானம், எனக்கு இவ்வளோ வாடகை வருது, எனக்கு பிள்ளைகள் அமெரிக்காவிலேருந்து இவ்வளோ அனுப்புகிறாங்க, எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்துகிட்டு இருக்கு, எனக்கு இத்தனை கடையை நான் கட்டி வாடகைக்கு விட்டுருக்கிறேன். அநேக நேரங்களிலே இதையெல்லாம் நமக்கு கர்த்தர் தந்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒன்றுமில்லாமல் இருந்த நம்மை ஆண்டவர் கோபுரத்தில் கொண்டு வந்து உயர்த்தி வைத்திருக்கிறார், கர்த்தருக்கு நன்றி. ஆனால் இதை தந்தது ஆண்டவர், நம்முடைய கவனம் அவர் மீது இருக்க வேண்டுமே அன்றி நாம் இவைகளெல்லாம் எண்ணி பெருமைப்பட ஆரம்பிப்போம் என்றால் கர்த்தர் நம்மை வாந்தி பண்ணி போடுபவராக இருப்பார் என்பதை மறந்து போகவே கூடாது. ஒரு காலமும் எனக்கு இவ்வளோ சேலரி இருக்குது, எனக்கு இவ்வளோ வருமானம் இருக்குது, எனக்கு இவ்வளோ சொத்து இருக்குன்னு சொல்லி நாம் பெருமை பாராட்டாதபடிக்கு நாம் ஆண்டவரை உயர்த்தும்படியாக நாம் அழைக்கப்படுகின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, இதுதான் கர்த்தர் இந்த நாளிலே நமக்காக அவர் வைத்திருக்கிற ஒரு வார்த்தை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். This is a word of God, God is giving us.
நம்ம ஒரு காலம் நமக்கு தேவன் தந்திருக்கிற ஆசீர்வாதங்களை எண்ணி நாம் சோரம் போய் விடாதபடி, நம்முடைய நம்பிக்கை அதன் மீது வைத்து விடாதபடிக்கு கவனமா இருப்போம். ஆபத்து வரும்போது எதுங்க நம்மளை காப்பாற்றும்? நமக்கு ஒரு ஆபத்து வரும்பொழுது யாரை நம்ம காப்பாற்ற முடியும்? ஒருத்தரும் நம்மளை காப்பாற்ற முடியாது. நடுராத்திரியில் ஒரு ஆபத்து வருதுன்னா உடனே யார் வருவாங்க? ஏசப்பா தான் வருவாங்க. வேற யாராவது வருவாங்களா? ஒருத்தரும் வர மாட்டாங்க. ஒரு தேவை நமக்கு வந்தால் யார் நமக்கு கொடுப்பா? ஆண்டவர் இயேசு தான் நமக்கு தேவை சந்திப்பார். வியாதின்னு வரும்பொழுது நமக்கு சுகம் கொடுக்கிற யெகோவா ராஃபா யார்? நம்முடைய ஆண்டவர் தான். ஆனால் அது தெரியாமல் அநேக நேரங்களிலே நாம் எனக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க, எனக்கு இவ்வளோ சம்பளம் இருக்குது, எனக்கு இவ்வளோ சொத்து இருக்குன்னு சொல்லி கவுண்ட் பண்ணி நம்முடைய நம்பிக்கையை வைத்து நாம் ஏமாந்து போகிறோம். ஒரு பொழுதும் வாலிப மகளே, எனக்கு இவ்வளோ அழகு இருக்கிறது என்று கணக்கு பார்க்காதே, இவ்வளோ முடி இருக்கிறது என்று சொல்லி நீ கணக்கு பார்க்காதே, இவ்வளோ நீளமாக இருக்கிறது என்று சொல்லி நாம் கணக்கு பார்க்க வேண்டாம். இதெல்லாம் கடந்து போகின்ற காரியங்கள். கர்த்தரை சோத்திர, நல்ல முடி கொடுத்துருக்கிறீங்க, நீளமாக கொடுத்துருக்கீங்க, நன்றி, அவ்வளோதான். நம்முடைய கணக்கு நாம் பார்க்க ஆரம்பிப்போம் என்றால், பிரியத்துக்குரியவர்களே, இத்தனை பவுன் நகை இருக்கிறது என்று நாம் கணக்கு பார்க்க ஆரம்பிப்போம் என்றால் அது மிகவும் ஆபத்து என்பதை நாம் கவனமாக கருத்தில் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். ஒரு பொழுதும் நாம் இந்த ட்ராப்பில், இந்த கண்ணியிலே விழுந்துட வேண்டாம். தாவீது விழுந்தார், நாம விட வேண்டாம். அதுக்கு அந்த யோவாப் என்ன சொல்றார் பாருங்க, 3வது வசனம். அப்பொழுது யோவாப் ராஜாவை பார்த்து, ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய கண்கள் காணும்படி உம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஜனங்களை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 100 மடங்கு அதிகமாய் வர்த்திக்க பண்ணுவாராக. ஆனாலும் என் ஆண்டவனாகிய ராஜாவே இந்த காரியத்தை விரும்புகிறது என்ன என்றார். இந்த இடத்துல யோவாபை மிகவும் பாராட்ட வேண்டும். அவர் ஒரு நல்ல சேனாதிபதியாக இருந்தது மாத்திரமல்ல, ராஜாவுக்கு நல்ல வார்த்தை சொல்றார். நோ லார்டு, இப்போ இருக்கிறத விட 100 மடங்கு மக்கள்லாம் பெருகுவாங்க, பெருக முடிய ஆண்டவர் செய்வார். நீங்க ஏன் இதை கவுண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இது தவறல்லவோ, இது ஆண்டவர்கிட்ட கோபம் வந்துடலாம்னு சொல்லிட்டு உடனே அது நோ அப்படின்னு சொல்லி அங்கே ராஜாவுக்கு ஒரு புத்தி சொல்லுவதை காண்கிறோம். எனக்கு மிகவும் அது சந்தோஷமாக இருந்தது. இன்னைக்கு ஒரு தவறு செய்யும் பொழுது ஒருவனை எல்லாரும் ஏவி விடுறாங்க, விடாத விடாதன்னு சொல்லி ஏவி விடுறாங்க. விடாதடா, இன்னும் நல்லா பண்ணடா, நல்லா பண்ணடா. ஒரு வாலிபன் தவறு செய்யும் பொழுது அவனை இன்னும் ஏவி விடுவதற்கு எத்தனை பேர் இந்த பூமியில இருக்கிறாங்க. ஆனால் நல்ல வார்த்தை சொல்லி வேண்டாம் என்று சொல்லி தடுப்பவர்கள் இந்த பூமியில மிகவும் அரிதாக இருக்கிறார்கள். இந்த யோவாபை போன்ற மனதுடையவர்கள், ஆலோசனை சொல்லுபவர்கள் நம் தவறான பாதையில போகின்ற பொழுது நம்மை தடுப்பவர்கள் இருப்பார்கள் என்றால் நம்முடைய வாழ்க்கை இன்பகரமானதாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எதுக்கு ராஜா இப்படி பண்ணா இப்படிதான் நடக்கும் என்பதை யோவாபு முதலாவதாகவே அறிகிற மதியை, அறிவை அவர் பெற்றிருந்தார். அது மாத்திரமல்ல, ராஜாவை தடுக்கின்றார். வேண்டாம், இப்படி செஞ்சோம்னா மிகப்பெரிய ஆபத்து வந்துவிடும்.
ஒரு சிலருக்கு ஆண்டவர் இப்படி செய்தால் அப்படி இப்படி ஆகுங்கிற ஞானத்தை அவர் கொடுக்கிறார். தேவனோடு கூட இருந்தோன்னா நமக்கு ஞானம் கண்டிப்பாக வருங்க. ஆண்டவர் அப்படிப்பட்டவங்க வாயில் மூலமா பேசுவார், வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசுவார். அந்த நேரத்தில் நாம் எச்சரிப்பு அடைந்து நாம் காலை பின் வைத்து விடுவோம் என்றால் நிறைய வேதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஆண்டவரே, எனக்கு இதுபோல நல்ல வார்த்தைகளை சொல்லுகிற, ஆலோசனைகளை சொல்லுகிற, என்னை நடத்துகிற நண்பர்களை எனக்கு தாருங்க. பிரியத்துக்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு ஜெபம் இன்றைக்கு நமக்கு தேவை என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். சில நேரங்கள் நம்ம வேகமாக செயல்படுவோம், சில நேரங்களில் நம்ம அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம்னு நினைப்போம். ஆனால் பெரியவங்க வந்து வேண்டாம், இது வேண்டாம், இது செஞ்சு அப்படி பிரச்சனை வரும், வேண்டாம். அவங்க கரெக்டாக அதை சொல்லுவாங்க, முதல்ல பார்த்துருவாங்க. They see the end from the beginning. இப்படி போனால் இப்படி தான் ஆகும். ஏன்னா அவங்க அனுபவம் உங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்கும். அதனால் அவங்க இது வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தவறை செய்வதற்கு முன்பதாக ஆண்டவர் பல முறை நம்மிடத்துல பேசுவார், நம்மிடத்துல அவர் இடைபடுவார், வேண்டான்னு சொல்லி நம்ம எச்சரிப்பார், யார் மூலமாவது பேசுவார். முக்கியமாக நல்ல நண்பர்கள் நமக்கு அவசியம் இருக்கணும். இருந்தால் தானே அவங்க பேசுவாங்க, இல்லைன்னா யார் பேச போறா? பிரியத்துக்குரியவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில யோவா போன்றவர்களை நண்பர்களாக கொள்வோம் என்றால் அவர்கள் நமக்கு நல்ல காரியங்களை சொல்வார்கள் அல்லவா? அடுத்தாப்புல ஒரு கேள்வி, அப்படி சொன்னாங்கன்னா அதை ஏற்றுக்கொள்கிற காதுகள் உங்களுக்கு இருக்கிறதா என்பது. ஃப்ரெண்ட்ஸ் நல்ல காரியங்களை சொன்னாங்கன்னா அதை ஏற்றுக்குவாங்களா? எங்கள் அப்பாவுக்கு ஒரு சொந்தக்காரர் ஒரு உண்டு. அப்பா பெரிய பணக்காரர் இருந்து கீழே இறங்கி இருக்கிறாங்க. கீழே இறங்கி இப்போ அப்பாவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த சொந்தக்காரர் வந்து ரொம்ப பெரிய ஹைட்டில் இருக்கிறார், நிறைய பிஸ்னஸ் பண்ணி கோடி கோடியாக வச்சுருக்காரு. அப்போவுமே நான் சொல்கிறது 20-30 வருஷத்துக்கு முன்னாடி அப்போவுமே காரில் வருவார். அவருக்கு அப்பா சொந்தக்காரங்கிறதுனால அப்பாவை பிடிக்கும். அதனால் நிறைய இடங்களுக்கு அப்பாவை கூப்பிட்டு போவார். அப்பா கிட்ட ரொம்ப மரியாதையாக இருப்பார். அப்பாவுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுவார். அப்போது அந்த பெரிய மனிதருக்கு, அந்த பணக்கார மனிதருக்கு நல்ல குணங்கள் நிறைய உண்டு, கெட்ட குணங்கள் நிறைய உண்டு. நம்ம அதை பற்றிலாம் பேசுறதுக்கு இன்றைக்கி வரல. ஆனால் அப்பாட்ட ரொம்ப பாசமாக இருந்தாருங்கிறதுல வந்து சந்தேகம் இல்லை. அப்போ அப்பாவை கூட போகும்போது அந்த மனிதர் ஒரு செயின் ஸ்மோக்கராக இருந்து அடிக்கடி ஸ்மோக் பண்ணிகிட்டே வருவார். அவர் நல்ல ஸ்ட்ராங்கான மனிதன், கோடி கோடியாக இருக்குது, ஆனால் ஸ்மோக் பண்ணிக்கிட்டே இருப்பார், புகைப்பிடித்து கொண்டே வருவார். அப்பாவுக்கு அந்த ஸ்மோக் பண்ணுற பழக்கம் கிடையாது. அதனால் அந்த உறவு முறையை சொல்லி வேண்டாம், இது ஏன் நீங்கள் பண்ணுறீங்க, சிகரெட் வேண்டாம் அப்படி ஒரு 2 தடவை 3 தடவை அப்பா சொல்லுவாங்க. சொல்ல வரைக்கும் அவர் பொறுத்துக்கிட்டு சரி சரி அப்படிம்பார். சரி சரி. 4வது தடவை அப்பா நீ ஏன் ஸ்மோக் பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க, இது என்ன சொல்லாதீங்க, இப்படி சொன்னீங்கன்னா காரை விட்டு நான் இறக்கி விட்டுருவேன் அப்படின்றவார். நான் ஸ்மோக் பண்ணுறதை தடுக்காதீங்க, வேண்டான்னு சொல்லாதீங்க, சொன்னால் காரை விட்டு நான் இறக்கி விட்டுருவேன். பார்த்தீர்களா? ஒரு நல்ல வார்த்தை வருகிறது. எங்கள் அப்பா வந்து சொல்கிறாங்க, வேண்டாம் குடிக்க வேண்டாம், சிகரெட் குடித்தா உடம்பு கேடு. அந்த மனுஷன் அதை 2-3 தடவை சரி சரின்னு சொல்லி சொல்லி 4வது தடவை சொல்லாத, சொன்னால் நான் காரை விட்டு நீ இறக்கிடுவேன்.
இதுதான் டெம்பரமெண்ட்டுங்கிறோம். முதல்ல அப்படியே அமைதியாக இருப்பாங்க, சிலர் ஓகேம்பாங்க. பிறகு சொல்லிகிட்டே இருந்தோம்னா உங்களுக்கு கோவம் வந்துடும். என்னுடைய வாழ்க்கையிலும் கூட ஊழியத்தின் பாதையில் எத்தனை பேரை பார்த்து நான் தனிஜபம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு 2.5 மணி நேரம் பண்ணணும். சில நேரங்கள் நாள் முழுக்க ஜெபிக்கணும், இரவெல்லாம் ஜெபிக்கணும். ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுறீங்க? என்னுடைய ஆவிக்குரிய பிள்ளைகள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணீங்க? ஒரு நாளைக்கு 2.5 மணி நேரம் தான் தசமபாகத்தை ஜெபம் பண்ணிடுங்க எப்படியாவது. அப்போ தான் இந்த ஊழியத்தில் நிற்க முடியும், அப்போ தான் நம்ம பிசாசு ஜெயிக்க முடியும், அப்பொழுதுதான் வாழ்க்கையில் முன்னேற முடியும்னு சொல்லி நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஒரு சிலர் வேற வேலையில் எப்போ பார்த்தாலும் ஜெபம் ஜெபம் ஜெபம்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். அதுக்கப்புறம் என்னை பேசுறதை நிறுத்திட்டாங்க. அந்த நல்ல உறவுகளே உடைந்து போய்விட்டது. எனக்கு சில நேரங்கள் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் கூட நான் என் கடமையை செய்தேன் என்கிற ஒரு திருப்தி எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. ஏனென்றால் பிரியத்துக்குரியவர்களே, நீங்கள் அறிய வேண்டும், நான் உங்களுக்கு நல்ல ஒரு தகப்பனாக இருந்து அவர்களுக்கு பாதை காமிச்சேன். அதை ஏற்றுக்கொள்ள அவர்களுக்கு விருப்பம் இல்லை. அந்த செவி அவர்களுக்கு இல்லை. ஜெபிக்கணும்னா அவங்களுக்கு விருப்பம் இல்லை. உறவே வேண்டாம்னு உடைச்சிட்டு போயிட்டாங்க. பிரியத்துக்குரிய எண்ணத்தை கண்டார்கள் என்று நான் கேட்க விரும்புகிறேன். நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம இன்னைக்கு சொல்கிறோம், நீ இப்படி பண்ணாத, சேட்டை பண்ணாத, நீ கிளாஸில் பாடம் நடக்கும்போது கவனி, நீ ஒழுங்காக படி, உன் வீட்டில் இப்படி இருக்கு அப்படி இருக்கு. இன்னைக்கு யாருக்கு அது பிடிக்கிறது? ஆலோசனை என்பது, அட்வைஸ் என்பது யாருக்கு பிடிக்கிறது? ஒருத்தருக்கும் பிடிக்கிறது கிடையாது. மிகவும் கசப்பான ஒரு வார்த்தை என்னவென்றால் ஆலோசனை, அட்வைஸ் ஃப்ரீயாக வரும். ஆமாம், இவனுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யார் அட்வைஸ் பண்ணுறாங்களோ அவர்களை அவர்கள் வெறுப்பார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியத்துக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தர் என்னோடு உங்களோடு பேசுகின்றவராக இருக்கின்றார். நிறைய அனுபவங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே உண்டு, கசப்பான அனுபவங்கள் உண்டு. யாருக்கெல்லாம் நான் ஆலோசனை கொடுத்தேனோ அவர்கள் என்னை வெறுத்தார்கள், அவர்களுக்கு நான் பகையாளியாக மாறி போனேன். நமக்கு யாராவது ஆலோசனை கொடுத்தாங்கன்னா ஒன்று ஏற்றுக்கொள்வோம், இல்லை என்றால் அமைதியாக இருப்போம். அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிற மாதிரி உங்கள் மனசுக்குள்ள ஃபீலிங் இருந்தால் சரி இதை சொல்கிறாங்க பரவாயில்லை அப்படின்னு சொல்லி நம்ம அமைதியாக இருந்து கொள்வோம் என்றால் அது எவ்வளவோ நலமானதாக இருக்கும். அதுக்காக அவங்களை பகைப்பதும் அவங்க மேலே கோவப்படுறதும் அது சரியான முட்டாள்தனமான காரியம். அங்கே ஆகாப் ராஜா யுத்தத்துக்கு போகிறாரு. அங்கேயும் பிசாசு போய் ஏவி நீ யுத்தத்துக்கு போய் சொல்கிற ஆவி வந்து எல்லா தீர்க்கதரிசிகளும் போனால் உமக்கு வெற்றி வெற்றி வெற்றிங்கிறாங்க. ஆனால் மீகாயா மட்டும் நீர் போனால் செத்து போவீர் அப்படின்னு உங்க மரணம் காத்திருக்குன்னு சொல்லி எச்சரிக்கிறார். இதை விட ஒரு சிறப்பான எச்சரிப்பு ஆகாப் தீர்க்கதரிசி ஆகாப் ராஜாவுக்கு கிடைக்காது. ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிப்பு, உயிருக்கு போயிரும் அப்படிங்கிற ஒரு எச்சரிப்பு வருது. உடனே என்ன செய்யறான் ஆகாப் ராஜா? பிடிச்சி ஜெயிலில் போடு, மிகாவை பிடிச்சி ஜெயிலில் போடு. நல்ல ஆலோசனை கொடுத்ததுக்காக அவரை பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க. அப்படியான்னு சொல்லிட்டு உள்ளே போறாரு. ஆனால் அந்த யுத்தத்தில் ஆகாப் ராஜா மரித்து போனார். நம்முடைய வாழ்விலே நமக்கு ஆலோசனை சொல்லுபவர்களை எதிரிகளாக நாம் நினைக்க வேண்டாம். அப்பா அம்மா ஆலோசனை சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா அவங்களை எதிரிகளாக நினைக்க வேண்டாம். பிள்ளைகளே, ஆசிரியர்கள் ஆலோசனை சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவர்களை நீங்கள் எதிரிகளாக நினைக்க வேண்டாம். வாலிபர்களே, வாலிப பிள்ளைகளே, சொல்றாங்கன்னா அமைதியாக இருப்போம், கையை கட்டி கொண்டு நிற்போம். அவர் அடிக்கப்படுற ஆட்டுக்குட்டி போல அமைதியாக இருந்தார். மயிர் கத்தரிக்கப்படுற ஆட்டுக்குட்டி அமைதியாக இருப்பது போல ஆண்டவர் அமைதியாக இருந்தார். நம்முடைய வாழ்க்கையில் கூட ஆலோசனைகள் கொடுக்கப்படுகிற பொழுது நாம் அதை ஏற்றுக்கொள்வோம். ஆனால் தாவீது ஏற்றுக்கொண்டாரா என்பதை நாம் பார்த்தோம். என்ற வேதனையாக இருக்கிறது. பாருங்கள், நான் நாலாவது வசனத்தை பாருங்கள். ஆகிலும் யோவாபு இராணுவ தலைவரும் சொன்ன வார்த்தை செல்லாதபடிக்கு ராஜாவின் வார்த்தை பலத்தது. அப்படியே இஸ்ரவேல் ஜனங்களை தொகையிட யோவாபு இராணுவ தலைவரும் ராஜாவை விட்டு புறப்பட்டு போய். ஆனால் அவர் சொன்னதெல்லாம் ராஜா காது கொடுத்து கேட்கல. இல்லை நீ போ, நான் சொல்கிறேன், இல்லை நீ போ, தொகையிடணும், கண்டிப்பாக நமக்கு எவ்வளோ வீரர்கள் இருக்கணும்னு சொல்லி தெரியணும். ஆகவே தாவீது அவர் அடம்பிடிச்சு யோவாபுடைய ஆலோசனை தூர போட்டுட்டு அவங்களை அனுப்பி விட்டார் அப்படின்னு சொல்லி காண்கிறோம். விளைவு என்ன வச்சு தெரியுமா? 70,000 பேர் இஸ்ரவேலில் செத்து போனாங்க. ஆண்டுடைய வாதை வந்து எப்படியோ தப்பிச்சாங்க. அடி அடின்னு சொல்லி ஆண்டவர் இஸ்ரவேலை அடித்தார். ஒரு மனிதனுடைய தவறிற்காக, ஒரு சின்ன தவறிற்காக. நம்ம செய்கிற சின்ன தவறுகள் ஆண்டுடைய கரங்களிலிருந்து மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வந்துவிடும் என்பதை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நினைவில் கொள்ளுவோம். பிரியத்துக்குரியவர்கள், இந்த அருமையான நாளிலும் கூட எத்தனையோ பாடங்களை கர்த்தர் நமக்கு கற்றுத்தருகிறவராக இருக்கின்றார். அதில் முக்கியமானது வந்து கடிந்து கொள்ளுதல். யாராவது நம்மளை கடிந்து கொள்றாங்க, யாராவது மூலமாக நமக்கு ஒரு நல்ல வார்த்தை வருது, அதை ஏற்றுக்கொள்வோம். ஏற்றுக்கொண்டால்தான் நம்முடைய வாழ்க்கை மிகவும் இன்பமாக இருக்கும், இனிமையாக இருக்கும். இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை கசப்பானதாக மாறிவிடும் என்பதை நாம் மறந்துவிடவே கூடாது. சின்ன வயசுல பெற்றோருடைய வார்த்தைகள் கசப்பாக இருக்கும் என்றால் நம்முடைய வாழ்க்கையே கசப்பானதாக மாறிடும். சின்ன வயசுலேயே அம்மா அப்பா திட்டினாலும் அமைதியாக இருக்கிற பிள்ளைகள் எவ்வளோ பெரிய தலைவர்களாக மாறுறாங்க, எவ்வளோ பெரிய ஊழியக்காரர்களாக மாறுறாங்க, வெற்றி பெறுறாங்க. ஆசிரியர்கள்ட்ட திட்டு வாங்கும்போது அமைதியாக இருக்கிறவங்கெல்லாம் மிகப்பெரிய உயரத்தில் இன்றைக்கு இருப்பதை நான் அறிவேன். ஆசிரியரை எதிர்த்து பேசினவங்கெல்லாம் இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் போயிருப்பதை நான் காண்கிறேன். பிரியத்துக்குரியவர்கள், நம்முடைய வாழ்விலே இந்த தாவீதை போல், இந்த இடத்துல தாவீது இருப்பது போல் இருந்தாதபடிக்கு நாம் சரியானபடிக்கு நிதானிப்போம். கற்றுக்கொண்ட பாடங்களை அபியாசப்படுத்தும். எவ்வளோ சொத்து இருக்குது, எவ்வளோ சம்பளம் இருக்குது, எவ்வளோ வேலைக்காரங்க இருக்காங்க. அந்த பெருமை வேண்டாம், நம்பிக்கை அங்கே போயிட வேண்டாம், அதை கவுண்ட் பண்ணிட்டு என்ன தொகையிட வேண்டாம். அடுத்தாப்புல யாராவது நல்ல வார்த்தை சொன்னாங்கன்னா, எச்சரிப்பு கொடுத்தாங்கன்னா, அதன் மூலமாக நாம் சரியானதொரு வார்த்தைன்னு சொல்லி கேட்டதுக்கு ஏற்றபடி நம்மை மாற்றிக்கொள்வோம் என்றால் அநேக வேதனைகளிலிருந்து நாம் தப்பிக்கொள்வோம் என்பதை நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். பிரித்துக்குரியவர்களே, உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? அப்பா உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தீரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன்.
ஆண்டவரை போற்றுவே. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன். நாள்தோறும் போற்றுவே, நாள்தோறும் போற்றுவே. அப்பா பிதாவே, எவ்வளவோ நன்மைகளை எங்களுக்கு செய்கிறீர், உமக்கு நன்றி அப்பா. எங்களை உயர்த்த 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 நாங்கள் கவனமாக இருக்கணும்ப்பா. எங்களை ஆசீர்வதிக்க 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 எங்கள் நம்பிக்கையை எங்களை அன்பும் உம்மீது மாத்திரமே இருக்கணும். அற்பமான காரியங்களை பெரிதாக நினைத்து பேசி ஆண்டவரே ஆலோசனைகளை தூரத்தள்ளி மிதித்து கர்த்தாவே, நாங்கள் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில வேதனைகளை வருவித்து விடாதபடி நீ கொடுத்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஆசீர்வதித்து தரும். அதோடு கூட அவர் வேதனையை கூட்டார். எங்கள் பரம தகப்பனே, வேதனை இல்லாத ஒரு ஐஸ்வர்யம் வேணும். இப்படிப்பட்ட காரியங்களை செய்து எங்கள் வாழ்க்கையில எங்களுக்கு நாங்களே வேதனைகளை வருவித்துக் கொள்ளாதபடிக்கு கவனமாக இருக்க நீங்கள் உதவி செய்யுங்க அப்பா. இந்த அருமையான நாளிலும் கூட வியாதிப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்காக அதிக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். வியாதி வியாதி இந்த இடத்துல நாட்களில் ஒவ்வொருவருக்கும் வியாதி, காய்ச்சல், இந்த குளிரில் மக்கள்லாம் வாடுறாங்க, என்னெல்லாமோ வியாதிகள் புதிது புதிதாகி வருகிறது. அன்று ஆட்கொள்ளி வியாதிகள் மனிதர்களை பாடாய்ப்படுத்துகிற குடும்பமாக ஆஸ்பத்திரியிலே போய் கிடக்குறாங்க. பிழைப்பாமா மாட்டாங்களாங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறி வந்துடுது. வியாதிகளை ஆண்டவரை கடிந்து கொள்வீராக. மனிதர்கள் அவர்களுக்கு நியமித்த காலத்தில் தான் மறிக்கணும். ஆட்கொள்ளி வியாதி வந்து பாதியில் மறிச்சிடக்கூடாது. இழந்து போன பலனை தாரும். சாப்பிட முடியாதவர்கள் சாப்பிடட்டும், தூங்க முடியாதவர்கள் தூங்கட்டும், நடக்க முடியாதவர்கள் நடக்கட்டும், செயல்படாத அவயங்கள் செயல்படட்டும், சிரத்தில் காணப்படுற வேதனைகள் மறைந்து போகட்டும். புதிய பலனை தாரும். ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக்லாம் வந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க. ஃபைனான்சியல் கிரைசிஸ், அப்போ எவ்வளவோ மக்கள் இன்னைக்கு பணம் இல்லாமல் தவிக்கிறாங்க. அது காசு இல்லை, இது காசு இல்லை என்று சொல்லி ஏங்கி தவிக்கிறாங்க. அது நிறைய பேர் தவறான பாதை கொண்டு போகுது. எனவே வறுமையை நீக்கிருங்கப்பா, பாத்திரங்கள் நிரப்புங்கப்பா, ஒரு ரூபா கூட வட்டிக்கு போகாதபடி காத்துக்கொள்ளுங்க ஐயா. உம்முடைய கிருபை தாங்கட்டுமப்பா, உம்முடைய இரக்கம் தாங்கட்டும். நீர் அப்படியே செய்வீர், உமக்கு சோத்திரம். நீர் அப்படியே வழிநடத்துவீர், உமக்கு நன்றி. இந்த அருமையான நாளிலும் கூட ராஜா, இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே ஆண்டவரே எங்கள் ராஜாவே சோத்திரம் ஐயா. வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க, அம்மாட்ட அப்பாட்ட பேசுறதுல சண்டை போடுறாங்க, கெட்ட நண்பர்கள், மொபைல் அடிமைத்தனம், பைக்கு வேகமாக ஓட்டுறாங்க, குடும்பத்தில் நிம்மதியே இல்லை. அவரெல்லாம் மனம் திரும்பினா எவ்வளோ நல்லா இருக்கும். வயசானவர் கீழே விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளால் ஏந்தி கொள்ளுங்க. உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை நாடுகளை நீங்கள் ஆசீர்வதிங்க, அத்தனை மக்களையும் ஆசீர்வதிங்க. எங்கள் தாய் திருநாடா இந்தியாவை ஆசீர்வதிங்க அப்பா, அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்க.
முக்கியமாக அனைத்து தேவனுடைய பிள்ளைகள், ஆலயங்கள், திருச்சபைகள், ஊழியக்காரர்கள், பாஸ்டர்ஸ் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. ராஜா, நாசரேத் திராட்சை பழத்தோட்ட ஊழியர்களை நேசிக்கிறேன். நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, அறிமுகப்படுத்துகிறேன். அடைக்கலான்குரிய முதியோர் இல்லத்தை ஜெபத்தினால காணிக்கையிலும் தாங்கிற அனைத்து நல்ல உள்ளங்களையும் ஆசீர்வதிங்க. அடைக்கலான்குரிய முதியோர் இல்லத்தில் தங்க அநேக முதியோர்களை அழைத்து கொண்டு வாருங்க. அப்பா, எப்படியாவது தகப்பனை ஜூன் மாதம் ஸ்கூலு ஆண்டவர் அனாதையில் ஆரம்பிக்க உதவி செய்யுங்க, மகிமைப்படுங்க. ரட்சகர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்தாவியுடைய அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கு சதா காலங்கள் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. Amen.
சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். மாறாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும்.